வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்துல 6வது வசனம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமா இருக்கும். இடறல் வரலாம். ஒரு ஒரு இப்ப அந்த ஃப்ரெண்டு எப்படி சத்தியத்தை ஆரம்பத்துல அறிந்து கொண்டாங்களோ தெரியாது. ஆனா ஒரு ஊழியக்காரர் நிமித்தமே வரலாமா? அதுக்குதான் சொல்றேன், இன்றைக்கு அநேக கள்ள போதகங்கள், கள்ள உபதேசங்கள், கள்ள தீர்க்க தரிசனங்கள் எழும்பியிருக்காங்க. இவங்களெல்லாம் கூலிக்காக மாரடிக்கிறவர்கள், வேஷத்தை வந்து போடுகிறவர்கள். ஆகினால தயவு செய்து இப்படிப்பட்ட உபதேசத்துக்கு செவி சாய்க்காமல் இருங்கள். இன்னொரு அந்த 7வது வசனம் சொல்லுகிறது, இடர்கள் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ. இடரல்கள் வருவது அவசியம்தான், ஆனாலும் எந்த மனுஷனால் இடரல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. யாரெல்லாம் இடரல் உண்டாக்குகிறார்களோ, அது முதல் வசனத்தில், இந்த 6வது வசனத்துல, என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற இந்த சிறியரில், என்னை நம்புகிற, என்னை விசுவாசிக்கிற, வேதத்தை நம்புகிற இந்த இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு யாரெல்லாம் இடரல் உண்டாக்குகிறானோ அவன் கழுத்துல எந்திரக்கல்லை கட்டி கடலின் ஆழத்துல தள்ளலாம். இன்னும் முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா மார்க் 9:42 சொல்லப்பட்டிருக்குது, இங்க வந்து கடலின் ஆழத்துல அமுழ்த்துகிறது நலமா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க அந்த